பள்ளிக்கல்வித்துறைக்கு நாற்பத்தி எட்டாயிரம் கோடி அப்படிங்கிறது ஏற்கனவே இருக்கக்கூடிய பள்ளிக்கல்வி மெயின்டைன் பண்றது மட்டும் கிடையாது, கிரியேட்டிவ் ப்ரோக்ராம்ஸ், இனோவேட்டிவ் ப்ரோக்ராம்ஸ் அவ்வளவு இருக்கு. இதுதான் கல்விக்கான மாநிலமாக தமிழ்நாட்டை திரும்ப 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 எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் தமிழ் மீடியத்திலேயோ இல்லை அரசு பள்ளிக்கூடத்திலேயோ படிச்சுட்டு கல்லூரிக்கு, அரசு கல்லூரிக்கு போகக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு seven point five percentage reservation இருக்கு. நீ கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்ச பையன் வா, உனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், உனக்கு ஒரு ரிசர்வேஷன் இருக்கு. அதுக்கு மட்டுமே இந்த பட்ஜெட்ல ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபா ஒதுக்கப்பட்டிருக்கு. இது ரொம்ப பெரிய விஷயம். வட இந்தியா முழுக்க டிஸ்கஷன்ல இருக்கிறது என்ன அப்படின்னா, இவங்க இந்த குறிப்பிட்ட கல்விக்கான நிதியை பொருட்படுத்தாம பட்ஜெட்ல இருந்து அலோகேட் பண்ணி ஸ்மார்ட்டான கேமை பிளே பண்றாங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
கூட்டாட்சியை வந்து கலைக்கிறது, பிரிவினவாதத்தை பேசுறீங்க, பிராந்திய மொழிகளில் வெறி நீங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டாங்க. அதுக்கு நான் என்ன கேட்கிறேன், சமஸ்கிருதத்துல நீங்க சட்டத்துக்கு பேர் வச்சீங்களே, அப்ப நீங்க என்ன சமஸ்கிருத வெறியரா?
சௌனிசம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க, இனவாதம் அப்படிங்கிற பயன்படுத்துறாங்க. நான் கேட்கிறேன், நாங்க ஹிந்தி படிக்க மாட்டோம்னு சொல்றோம், நீங்க ஹிந்தியை படிக்கணும்னு சொல்றீங்க. படிக்கணும்னு எங்க மேல திணிக்கிறது நீங்க, நீங்க தான் இனவாதிகள். புதிய கல்விக் கொள்கையில மூணாவதுலேயே பொதுத் தேர்வு, அஞ்சாவதுல பொதுத் தேர்வு, எட்டாவது. நான் என்ன கேட்கிறேன், இப்படி ஸ்லாப் ஸ்லாபா வைக்கிறதுக்கு எல்கேஜி யூகேஜியில் ஆரம்பிச்சு பிளஸ் டூ வரைக்கும் வருஷ வருஷம் பொதுத் தேர்வு வச்சிருங்களேன், அந்த யாருமே ஸ்கூலுக்கு வர மாட்டாங்களே.
யாருமே ஸ்கூலுக்கு வர மாட்டாங்க, வசதி இருக்கவங்க மட்டும் ஸ்கூலுக்கு வருவாங்க. அவங்க பிளானே அதுதான்.
நீங்க ஒரு ஐடியா போட்டீங்க, நாங்க பணம் தராம உங்களை நெருக்குனா நீங்க எங்கள்கிட்ட வந்து கை கட்டி நின்று ஹிந்தி படிப்பீங்க அப்படின்னு. ஆனா திரு மு க ஸ்டாலின் அவர்கள் திருப்பி அடிச்சிருக்காரு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. ஒட்டுமொத்தமாக டேட்டா எடுத்து வச்சு பார்க்கும்போது இந்த எஜுகேஷன் அப்படிங்கிறத இந்த பட்ஜெட் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டா மாத்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
என்ன சார், நிர்மலா சீதாராமனை வச்சு மோடி ஒரு கணக்கு போட்டாரு, அந்த கணக்கெல்லாம் ஒண்ணும் இல்லாம பட்டாரு நம்ம ஸ்டாலின் அவர்கள்.
ஆமா, பட்ஜெட்ல வந்து நாங்க பணம் ஒதுக்குவோம், ஆனா நீங்க வந்து இந்த திட்டத்துல கையெழுத்து போட்டாதான் காசு தர முடியும்னு சொல்லி ரெண்டாயிரம் கோடி ஒதுக்காம இருந்தாங்க. அவங்க என்ன எதிர்பார்த்து ஒதுக்காம இருந்தாங்க அப்படின்னா, பள்ளிக்கல்வித்துறைக்கு இந்த காசு போகாம போயிடும், குறிப்பாக வாத்தியார்களுக்கு சம்பளம் போடுறதுல சிக்கல் வரும், இது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு சில கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் நடக்குது, லேபு, அதே மாதிரி திருப்பி வந்து பில்டிங்ஸ் எல்லாம் வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க, இது மாதிரி பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அது இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு ஸ்கீமு, இந்த ஸ்கீமுக்கு எல்லாமே பணம் போகாது, மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்காது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கல்வி உரிமை சட்டத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட சதவீத மாணவர்கள் வந்து இப்போ வந்து தனியார் பள்ளியில் படிக்கிறாங்க, அதுக்கு வந்து அஃபோர்டபுளாக வந்து சில ஸ்காலர்ஷிப்பை வந்து மாநில அரசாங்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதுவுமே கொடுக்க முடியாது அப்படின்னு நினைச்சாங்க.
சரி, இப்படி ஒரு லாக்க போட்டா இவங்களுக்கு வேற வழி இல்லை, நம்ம கிட்ட வந்து சரண்டர் ஆயிடுவாங்க, மும்மொழி கொள்கையை ஏத்துருவாங்க, இந்திய திணிச்சிடலாம், இப்படி எல்லாம் பிளான் போட்டாங்க. ஆனா அதுக்கெல்லாம் ஆப்பு வைக்கிற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் நேற்று பட்ஜெட்ல ஒரு பெரிய செக் வச்சிருக்காரு.
ஆமாம், அந்த அமௌண்ட்டை பார்த்தேன், நாற்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபா.
அது பள்ளி கல்விக்கு மட்டும். இன்னும் ஹையர் எஜுகேஷன் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு எவ்வளோனா எட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி. இதுல என்ன பெரிய வேடிக்கை பாருங்க, இப்ப மோடிஜி இருக்காரு பாத்தீங்களா, அதாவது இந்தியாவுடைய சிங்கம் இருக்கார்ல, அதாவது போரே நிறுத்துவாரு. அவர் என்ன போட்டாருன்னா, மொத்தம் இந்தியாவுக்குமே கல்விக்காக அவர் ஸ்பெண்ட் பண்ண நிதி எவ்வளவு பாத்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரம் கோடி தான் பிளஸ், அதாவது கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி எழு அதான்.
வெறும் எழுபத்தெட்டாயிரம் கோடி தான், ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு.
ஆனா தமிழ்நாடு மாநிலத்துக்கு மட்டும் நம்ம வந்து முதல்வர் இவ்வளோ, அதாவது நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி வந்து தமிழகத்துக்கு மட்டும். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, மொத்த இந்தியாவுக்கு பிரிச்சு கொடுக்கறதுக்கு கூட பத்தாது அவர் போட்ட நிதி. ஆனா ஒரு தமிழ்நாட்டுக்கு மட்டுமே நாற்பத்தி ஆறாயிரம் கோடின்றது எவ்வளவு பெரிய விஷயம்.
இல்லை, அவங்க என்ன நினச்சாங்க அப்படின்னா, ஃபண்ட் அலோகேஷன்ஸில் சிக்கல் வரும்போது வேறு வழி இல்லை, நம்மகிட்ட வந்து நின்று தான் தீரணும், வேறு வழியே கிடையாது நாங்கள். ஆனால் நேற்று பட்ஜெட் முடித்த உடனே கல்வித்துறை அமைச்சரே வந்து நம்ம அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து ரொம்ப வரவேற்றிருந்தார். ஏன் அப்படின்னா, மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டிய நிதி அந்த ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு கோடியும் மாநில அரசாங்கத்தினுடைய ஃபண்ட்லேருந்தே நாங்கள் தர்றோம், நீங்கள் பள்ளிக்கூடத்தை நடத்துங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்ட்டாங்க. ஆனால் பத்தாயிரம் கோடி வரைக்கும் நீங்கள் எனக்கு பணமே தரல அப்படின்னாலும் நான் வந்து அதை பொருட்படுத்த மாட்டேன், நீ வந்து மும்மொழி கொள்கை திணிக்க முடியாது அப்படின்னாரு.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கொடுக்குற நிதிக்காகலாம் எங்க பசங்களை நாங்க திண்டாட வைக்க முடியாது. நீங்க கொடுக்குற நிதிக்காக நாங்க வந்து ஹிந்தி படிக்க வைக்க முடியாது, மும்மொழியை படிக்க வைக்க முடியாது, பொது தேர்வுகளை தொடர்ந்து ஃபேஸ் பண்ண வைக்க முடியாது. உங்களோட ஆயிரம் ரூபாய்க்காக என் எங்களோட பசங்களை நாங்க ஆயிரம் வருஷம் பின்னாடி எல்லாம் கூட்டிட்டு போக முடியாது. உங்க நிதி நீங்களே வச்சுக்கோங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை இன்னைக்கு செஞ்சும் காட்டியிருக்காங்க.
இப்போ இது இந்த பட்ஜெட்டோட டிஸ்கஷனே எங்கே போயிருக்காங்க, நார்த் இந்தியா முழுக்க பயங்கர டிஸ்கஷனாக இருக்குது.
இது வரையா?
இப்போ நார்த் இந்தியாவில் ரெண்டு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஒன்று வந்து இந்த பட்ஜெட் ப்ரெசென்ட் பண்ணும்போது நிர்மலா சீதாராமன் மாதிரியான ஆட்கள் கொந்தளிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த ரூபாய் ரூபேவினுடைய சிம்பிளை போடாமல் தமிழில் ரூப ரூபுன்னு போட்டாங்க.
ஆமா, ரூன் போட்டுட்டாங்க. இது வந்து அப்படியே கூட்டாட்சியை வந்து கலைக்கிறது, பிரிவினவாதத்தை பேசுறீங்க, பிராந்திய மொழிகளில் வெறிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டாங்க.
ஆ
அதுக்கு நான் என்ன கேக்குறேன், சமஸ்கிருதத்துல நீங்க சட்டத்துக்கு பேர் வச்சீங்களே, அப்ப நீங்க என்ன சமஸ்கிருத வெறியரா?
இப்போ நான் என்ன கேட்குறேன், அவங்க சொல்கிறாங்க சௌனிசம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க, இனவாதம் அப்படிங்கிற பயன்படுத்துறாங்க. நான் என்ன கேட்குறேன், நாங்கள் ஹிந்தி படிக்க மாட்டோம்னு சொல்கிறோம், நீங்கள் ஹிந்தியை படிக்கணும்னு சொல்கிறீங்க.
ம், ஆமா, ம்
படிக்கணும்னு எங்கள் மேலே திணிக்கிறது நீங்கள், நீங்கள் தான் இனவாதிகள்.
ம் ஆமா,
நாங்கள் படிக்க முடியாதுன்னு சொல்கிறோம், அது எப்படி நாங்கள் வந்து இனவாதிகளாக இருக்க முடியும்?
அது எங்க உரிமை குரல். அது
ஆ இப்போ நான் நான் தமிழை பாதுகாக்கணும், இங்கிலீஷை பாதுகாக்கணும், என் தாய்மொழி தமிழ். அதே மாதிரி வேலை வாய்ப்புக்கு நான் பயன்படுத்தக்கூடிய மொழி, சந்தைக்கான மொழி வந்து இங்கிலீஷ். இது ரெண்டும் போதும்னு நான் நினைக்கிறோம். ஸோ நாம் வந்து முடியாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்கிறோம். நீ படிச்சு தான் ஆகணும்னு சொல்கிறான், படிக்க முடியாதுன்னு நம்ம வந்து ஒரு ஒரு ரெகுலேட் பண்ணால் நீ சவுனிஸ்ட் அப்படிங்கிறான். என்னடா அது கூத்தா இருக்குடே. நாங்கள் எங்கே, அதாவது அதான் அவன் தாய்மொழியில் எழுதுறது இனவாதம் அப்படின்னு ஒரு பிராண்டை நிர்மலா சீதாராமன் ட்விட்டரில் போடுறாங்க. நீங்கள் ஒரு நிதியமைச்சர் தானே, உங்களுக்கு நீங்கள் ஒரு படிச்சிருக்கீங்க, பிஹெச்டி எல்லாம் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் டபிள்யூடிஓவில் பிஹெச்டி எல்லாம் வந்து அந்த சப்ஜெக்ட்லாம் பண்ணியிருக்கீங்க. நான் என்ன கேட்குறேன், ஒருத்தன் நான் இதை செய்ய முடியாது, எனக்கு இது தாய்மொழி வேற, நான் இந்த தாய்மொழியை தான் பயன்படுத்துவேன்னு சொல்றது எந்த வகையில் இனவாதமாக இருக்கும்? நீ சமஸ்கிருதத்தை தான் படிக்கணும், நீ வேதத்தை தான் படிக்கணும், நீ வந்து இந்தியை தான் படிக்கணும், நீ கோயிலுக்கு வெளியே தான் நிற்கணும், நீ பூஜை அறைக்குள்ளே போகவே முடியாது, நீ சாமியை தொடவே முடியாது, இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு குழு நம்மளை பார்த்து இனவாதின்னு சொல்றதா வேடிக்கையா இருக்கு. ரெண்டாவது, இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் இப்படி ஒரு கேம்பெயின் போயிட்டு இருக்கு. நீங்களே சொன்னீங்க சவுனிசங்கிறாங்க, தேச விரோத செயல் அப்படிங்கிறாங்க, இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வட இந்தியா முழுக்க டிஸ்கஷன்ல இருக்கிறது என்ன அப்படின்னா, இவங்க இந்த குறிப்பிட்ட கல்விக்கான நிதியை பொருட்படுத்தாம பட்ஜெட்ல இருந்து அலோகேட் பண்ணி ஸ்மார்ட்டான கேமை ப்ளே பண்றாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. இது ரொம்ப
அது பொறுக்க முடியாதுன்னா இடி ரைட்லாம் விட்டாங்க. அதுவும் ஒன்றும் நாங்கள் சட்ட ரீதியாக ஃபாலோ பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதையும் தூசி தட்டி விட்டாங்க தமிழக அரசு.
ஆமா ஆமா ஆக்சுவலி இன்னைக்கு திமுக கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்துல இருக்காங்க. நேற்று கூட பார்த்தீங்கன்னா எல்லா எம்எல்ஏக்களுடைய மீட்டிங்கும் நடந்துச்சு. அந்த மீட்டிங்கில் கூட ரொம்ப சீரியஸ் டிஸ்கஷன் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, நம்மளை எதிர்த்து என்ன வேணாலும் பண்ணுவாங்க மத்திய அரசாங்கம், நம்ம எதையும் பொருட்படுத்தாமல் நின்று ஃபைட் பண்ணணும் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்காங்க. ஏன்னா இந்த மொழி விஷயத்தில் நாம் விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து திமுக ரொம்ப தெளிவாக இருக்குது. அவங்களுடைய எல்லா செயல்பாடுகளும் அப்படி தான் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம், இந்த பள்ளி கல்வியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த எழுபத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபா பள்ளி கல்விக்கு வந்து மத்திய அரசாங்கம் ஒதுக்கி இருக்குது அப்படின்னு. அதில் இந்த சம்ஸ்கார் திட்டத்துக்கு மூவாயிரத்தி எழுநூத்தம்பது கோடி, அது மட்டும் இல்லாமல் பிஎம்ஸ்ரீ திட்டத்துக்கு ஒரு ஆயிரத்தி நானூற்றம்பது கோடி, இதெல்லாம் வந்து பேசிக் பேமெண்ட்ஸாக ஒதுக்கிறாங்க. நீங்கள் இந்த எழுபத்தெட்டாயிரம் கோடியுமே முழுசாக அவங்க கல்விக்கு ஒதுக்கல, அதுலேயும் நிறைய விஷயங்கள் வந்து திட்டத்தினூடாக செயல்படுத்துறதுக்கான வேலைகள்லாம் நடக்குது.
ஓ, அப்ப அந்த எழுபத்தெட்டாயிரமும் முழுசா கல்விக்காக இல்ல.
முழுசா கல்வி அது நிறைய திட்டங்கள் பேசிஸ்ல ஒர்க் பண்றாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹையர் எஜுகேஷனுக்கு அவங்க ஒரு ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல பணம் ஒதுக்கியிருக்காங்க. இந்த ஹையர் எஜுகேஷன்ல ஒதுக்கின பணத்துல கூட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி பிரைவேட் செக்டாரோட போடக்கூடிய ரிசர்ச்சுக்காக போ செய்கிறாங்க. அப்போ நீங்கள் காலேஜ் இருக்குது, யூனிவர்சிட்டிஸ் இருக்குது, இந்த யூனிவர்சிட்டி எல்லாமே ஐஐடி, ஐஐஎம், சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, நாற்பத்தஞ்சு யூனிவர்சிட்டி, இது எல்லாமே மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இதுக்கு அவங்க நிதி ஒதுக்கியே ஆகணும். இது வந்து ரொட்டீன் ப்ராசஸ். நம்ம வீட்டில் வந்து டெய்லி வந்து நம்ம எவ்வளோ சம்பாரிச்சாலும் சமைக்கிறதுக்கு, அதே மாதிரி பெட்ரோல் செலவு இப்படின்னு கரண்ட் பில் கட்டுறோம், ஃபோன் பில் கட்டுறோங்கிற மாதிரியான நடைமுறை செலவு இருக்குது பார்த்தீங்களா. இந்த நடைமுறை செலவுக்கு தான் இவ்வளோ பணத்தை அவங்க ஒதுக்கியிருக்காங்க. எது இந்த ஹையர் எஜுகேஷனுக்கெல்லாம் புது இனோவேட்டிவ் ஸ்ட்ரக்சர்னு ஒன்றும் இல்லை. அதில் ஒரு இருபதாயிரம் கோடி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து மோடி அரசாங்கம் யாருக்கு செலவு பண்ணிருக்காங்கன்னா பிரைவேட் நிறுவனங்களோடு போடக்கூடிய ஆய்வுக்காக செலவு பண்றாங்க. ஸோ ஹையர் எஜுகேஷனுக்கு அவங்க ஒழுங்காலாம் செலவு பண்ணல. நம்ம இன்ஸ்டிடியூஷனாவது கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடிக்கு மேலே ஹையர் எஜுகேஷன் போட்டிருக்காங்க. இந்த பள்ளி கல்வியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நாற்பத்தெட்டாயிரம் கோடி குறி அந்த அளவுக்கு வந்து ஒரு மாநில அரசாங்கம் செலவு பண்ணுது அப்படின்னா பல திட்டங்கள் அதில் வந்து ரொம்ப முன் வச்சிருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பேராசிரியர் அன்பழகன் ஸ்கூல் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. இது நம்ம ரொம்ப வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். பள்ளி கட்டிடங்கள் வந்து ஆமாம், அரசு பள்ளி கட்டு பள்ளி கட்டிடத்தில் வந்து சில பள்ளி கட்டிடங்கள் வந்து முறையாக பராமரிக்கப்படாமல் அதுக்கு வந்து ஃபண்டு அலோகேட் சரியாக இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கான ஃபண்டை இப்போ அலோகேட் பண்ணியிருக்காங்க. சில ஸ்கூல்ஸ் பார்த்து இப்போ நம்ம சென்னையில் இருக்கும், சென்னையில் இங்கே பக்கத்தில் கே கே நகர் அங்கே இருக்கிற ஸ்கூல்ஸ்லாம் போய் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை பார்த்தா ஒரு மாடல் ஸ்கூல் மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஸோ அப்போ எல்லாமே ஒரு மாடல் ஸ்கூல் மாதிரி மாற்றுற அளவுக்கான ஃபண்டை அவங்க ஒதுக்கணும். அதுக்கான விஷயம் தான் வந்து பேராசிரியர் அன்பழகன் ஸ்கூல் டெவலப்மெண்ட் ஸ்கீம்ஸில் ஒதுக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் புதுசாக ஒரு கம்ப்யூட்டர் லேப், அதாவது ரெண்டாயிரம் ஸ்கூலுக்கு கம்ப்யூட்டர் லேப் மட்டும் ஒரு நூற்றி அறுபது கோடியில் ரெடி பண்ணுறாங்க ரெண்டாயிரம் ஸ்கூலுக்கு. அதாவது மாடல் ஹைடெக் கம்ப்யூட்டர் லேப். இது மட்டும் இல்லாமல் சயின்ஸ் லேப் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை ஒரு ஹைடெக் லேபாக மாற்றுறாங்க. அதுக்கு தனியாக ஒரு ஐம்பத்தாறு கோடி ஒதுக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஸ்மார்ட் கிளாஸ் ரூமுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு கோடிக்கு மேலே எக்கச்சக்கமாக பணம் ஒதுக்குறாங்க. இப்போ அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கூலை மட்டும் ப்ரிஃபர் பண்ணி அந்த ஸ்கூல்ஸில் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸாக உருவாக்குறாங்க. இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, பள்ளிக்கூடங்களில் இருக்கக்கூடிய சிலபஸை மாத்துறது மோடி அரசாங்கத்தினுடைய வேலையாக இருக்குது.
அவங்க வந்து ராமாயணத்தை வைக்கணும், மகாபாரதத்தை வைக்கணும், வேதத்தை வைக்கணும், மனிதனை படைத்தது கடவுள்னு வைக்கணும் அப்படிங்கிறாங்க.
அவங்க நிதி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதை வாங்கி என்ன பண்ண போறாங்கன்னா ஸ்கூல் எல்லாம் டெவலப் பண்ண போகல, சீதாக்கு புதுசாக கோயில் கட்டுறோம்.
ஆ
ஆமா, இப்போ நாங்க வந்து எங்ககிட்ட இருக்க, நீங்க நிதி கொடுக்காமலே எங்ககிட்ட இருக்க நிதியை வச்சு எங்க பிள்ளைக்கு என்ன மாதிரியான நல்ல கல்வி கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறோம். எல்லாருக்குமான பட்ஜெட் தான் நாங்க போடுறோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, நாங்க கொடுக்குற வரியை வாங்கி அங்க இருக்கவங்களுக்கு கொடுக்குறீங்க நார்த்தில். அவங்க அதை வாங்கி நலத்திட்டங்கள் பண்ணாலும் பரவாயில்லை, அவங்க நாங்க சீதாவுக்கு ஒரு பெரிய கோயில் கட்டணும்.
நான் என்ன கேட்குறேன், நம்ம பக்கத்து நாடு சீனா, அவன் ஏஐ டெக்னாலஜியில் அட்வான்ஸ்டுக்கு போகிறான்.
நீங்க வேற ஏஐ கூட போய் சண்டை போட்டுட்டு இருக்காங்க இவங்க சங்கிகள் எல்லாரும்.
ஆ
ஆஹ் ஏஐ கிட்ட கேக்குறாங்க, கருணாநிதி படித்த தண்டவாளம் இருக்கு பாத்தீங்களா, இந்திய எதிர்ப்பு, அது ட்ரெயின் வராத தண்டவாளம் தானே? அது இல்லைங்க, எல்லா தரவையும் செக் பண்ணி இல்லை அது ட்ரெயின் வராத தண்டவாளம் தான் அப்படின்னு இது பண்ணியிருக்கு, காரி துப்பி இருக்கு.
காரி துப்பி இருக்கு.
ஸோ இவங்களுடைய வளர்ச்சி இவ்வளவுதான் இருக்கு. ஏஐன்றது ஒரு இன்ஃபர்மேஷன் போ இது பண்ற ஒரு ஒரு இதுதான்.
ஏஐ வந்து எவ்வளோ பாசிட்டிவாக பயன்படுத்தலாம், சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் எப்படி உருவாக்கலாம் அப்படின்னு சைனா வந்து ஆயிரம் மடங்கு முன்னாடி போய் அந்த நாட்டை வளர்த்துக்கிட்டு இருக்கான்.
இவங்க சீதைக்கு கோயில் கட்டுற அப்படின்னு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க.
நான் சீதைக்கு கோயில் கட்ட போகிறேன், நான் அங்கே கோயில் கட்ட போகிறேன், இருக்கிற மசூதி இடிக்க போகிறேன், இந்த பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு. அதனால தான் இவங்க பள்ளி கல்வித்துறைக்கெல்லாம் அதிகமாக பணம் ஒதுக்குறது கிடையாது. குறிப்பாக நாம் என்ன எஜுகேஷன் பேட்டர்ன் வைக்கிறோம், பத்தாவது வரைக்கும் பொது தேர்வு வைக்கக்கூடாது. ஏன்னா ஒரு பையன் பத்தாவது வரும்போது தான் ஓரளவுக்கு மெச்சூரிட்டி வரும் அவனுக்கு.
கரெக்ட்.
அப்போ பத்தாவது ஒரு பொது தேர்வு, அப்புறம் அது அதுக்கப்புறம் பன்னெண்டு பொது தேர்வு, இப்படி வைக்கிறது.
பன்னெண்டாவது
இவங்க என்ன பேட்டர்ன் கொண்டு வர்றாங்க புதிய கல்விக் கொள்கையில, மூணாவதுலேயே பொது தேர்வு, அஞ்சாவதுல பொது தேர்வு, எட்டாவது. நான் என்ன கேட்குறேன், இப்படி ஸ்லாப் ஸ்லாபாக வைக்கிறதுக்கு எல்கேஜி யூகேஜியில் ஆரம்பிச்சு ப்ளஸ் டூ வரைக்கும் வருஷ வருஷம் பொது தேர்வு வச்சிருங்களேன், அந்த யாருமே ஸ்கூலுக்கு வர மாட்டாங்களே.
யாருமே ஸ்கூலுக்கு வர மாட்டாங்க, வசதி இருக்கவங்க மட்டும் ஸ்கூலுக்கு வருவாங்க. அவங்க பிளானே அதுதான். இந்த மாதிரியான தேர்வுகள் தொடர்ந்து வைக்கும்போது ஒரு நடுத்தர குடும்பத்துல இருந்து வர பிள்ளைகளா இருந்தாலும் சரி, ஒரு ஏழை குடும்பத்துல இருந்து வர பிள்ளைகளா இருந்தாலும் சரி, இதனோட போராடிட்டு இருக்க முடியாது. அவங்க அதுக்குன்னு ஸ்பெஷல் டியூஷன் போக முடியாது, பெரிய பெரிய சென்டர்ஸ்ல போய் படிக்க முடியாது. அவங்க தொடர்ந்து போராடி பார்த்துட்டு முடியாத பட்சத்துல அவங்க ட்ராப் அவுட் ஆயிடுவாங்க.
இப்போ நம்ம எல்லாருமே வந்து ஃபஸ்ட் கிராஜுவேட், இப்போ நானும் ஃபஸ்ட் கிராஜுவேட், நீங்களும் ஃபஸ்ட் கிராஜுவேட், நம்ம எல்லாம் முத முதலாக கல்லூரியில் போய் பட்டம் வாங்கி படித்தவர்கள்.
ஆமா
இன்னும் தமிழ்நாட்டில் முதல் முறையாக கல்லூரிக்கு போகக்கூடிய குழுக்களும் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க, இல்லாமல் இல்லை.
ஆமா
நான் என்ன கேட்குறேன், இப்போ நீங்கள் வந்து மூணாவதுல கவர்மெண்ட் பரீட்சை, அதுவும் சிபிஎஸ்சி கவர்மெண்ட் பரீட்சை, அஞ்சாவதுல நேஷனல் போர்டு பரீட்சை, நீங்கள் எட்டாவது பரீட்சை, பத்தாவது பரீட்சை, பன்னெண்டாவது பரீட்சைன்னு வைக்கும்போது அந்த குழந்தைக்கு, அதாவது நல்லா படித்த பேரண்ட்ஸ் இருக்கக்கூடிய குழந்தைக்கு எப்படியாவது கஷ்டப்பட்டு ட்ரெயின் பண்ணி அந்த குழந்தையை பாஸ் பண்ண வச்சு கொண்டு வராங்க. இயல்புலேயே சில குழந்தைகளுக்கு நல்லா படிக்கக்கூடிய திறமை இருக்கும். அது குழந்தைகள் ஒவ்வொன்றும் வேரியேஷன் தானே. அந்த இயல்புலேயே படிக்கக்கூடிய குழந்தைகள் ஏழை குழந்தைகளாக இருந்தாலும் படித்து மேலே வந்துடுவாங்க.
இல்ல பிக்கப்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா.
ஆமாம்,
ஒரு குழந்தை மூணாவது வயசுல பிக்கப் பண்ணாது. இப்ப இது இப்ப நான்லாம் இருக்கும்போது என்னால எனக்கு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் வரையும் எனக்கு பெரிய பிக்கப் வரல. ஆனா ஆனா அதுக்கப்புறம் ஓரளவுக்கு வந்தது. ஆனா யூனிவர்சிட்டி, அதாவது காலேஜ் போகும்போது அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், அந்த ஆம்பியன்ஸ், அங்க இருக்கிற டீச்சிங் இதெல்லாம் பார்த்து அங்க வேற மாதிரி ஒரு லெவலுக்கு போகுது. ஸோ ஒரு ஒரு குழந்தை ஒரு ஒரு ஸ்டேஜ்ல பிக்கப் ஆகும்.
உங்கள் விஷயம் சொன்னீங்க, நான் என் விஷயம் சொன்னால் அதிர்ச்சி ஆயிருவீங்க. நான் ஒன்பதாவது ஃபெயிலு. ஆனால் திருப்பி ஒன்பதாவது படித்து பத்தாவது படித்து பத்தாவது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி நான் ஐநூறுக்கு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாங்கினேன், மேக்ஸில் சென்டம் வாங்கினேன். நான் எதுக்கு ஆக்சுவலாக அந்த அந்த ஒரு ஃபெயில் ஆகும்போது ஒரு ஒரு விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா, எனக்கு அந்த மெச்சூரிட்டி வர்ற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மெச்சூரிட்டி வர்ற இடத்துல தான் படிப்பு நமக்கு வருது.
ஸோ அதான் இது பிக்கப்ன்றது வேற வேற இதுல ஸ்டேஜ்ல மாறும்.
பெரும்பாலான குழந்தைகளுக்கு அந்த இடத்த நோக்கி நகர்றது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான். ஆனால் இவங்களுடைய திட்டம் என்னவா இருக்கு அப்படின்னா, நீ மூணாவதுலேயே ஃபெயில் ஆகி வெளியே போயிரு அப்படிங்கிறாங்க, அஞ்சாவதுக்கு பிறகு நீ தொடராத அப்படிங்கிறாங்க.
ஆமா,
அப்போ அது என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை திரும்ப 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 தோல்வியை சந்திக்கும் போது அந்த குழந்தை எனக்கு படிப்பே வராது அப்படிங்கிற முடிவுக்கு வெளியே போற இடத்துக்கு நகர்த்துறாங்க.
வராதுன்னு உளவியல் ரீதியா முடிவாயிடும்.
அந்த இடம் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஒரு இடம். ஏன்னா இப்போ ஒன்பதாவது ஃபெயிலான எல்லா மாணவர்களும் திருப்பி பத்தாவது நல்லா படிச்செல்லாம் வரல, அதுல பாதி பேர் வெளியே போனவங்களும் இருக்காங்க.
ஆனா இப்போ ஒன்பதாவது ஃபெயில் ஆகிறவன் எல்லாருமே பத்தாவதுல ஃபெயில் தானே ஆகணும். இப்போ ஒன்பதாவது ஃபெயில்னா திருப்பி அவன் எப்படியே பாஸ் பண்ணி பத்தாவது போறான்னா பத்தாவது ஃபெயில் தானே ஆகணும்.
ஆமா,
எப்படி பத்தாவது பப்ளிக் எக்ஸாம் எப்படி பாஸ் பண்றா?
ஆ அதான் இங்க ரெண்டு விஷயம் நடக்குது. ஒரு குறிப்பிட்ட குழந்தைகள் திரும்ப திரும்ப ஃபெயில் ஆகி அவங்க வந்து வெளியே அனுப்பப்படுறாங்க, இன்னொரு குழந்தைகள் கஷ்டப்பட்டு படிச்சு மேலே வர்றாங்க.
மேல வராங்க.
ரெண்டு நடக்குது. இப்போ நமக்கு என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய ஆல் பாஸ் சிஸ்டத்தினுடைய மையமே எது அப்படின்னா, எல்லா குழந்தைகளுக்கும் அவங்களுக்கு ஒரு முதிர்ச்சிக்கான வயசு இருக்கு. எல்லா குழந்தைகளும் ஒண்ணு கிடையாது. சில பேர் நல்லா படிக்கக்கூடிய குழந்தைகளா இருப்பாங்க, இயற்கையிலேயே அவங்களுக்கு ஆற்றல் இருக்கும். சில குழந்தைகள் ட்ரெயின் ஆகி ட்ரெயின் ஆகி படிக்கக்கூடிய குழந்தைகள் இருப்பாங்க. திரும்ப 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 படிச்சு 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 ஒரு விஷயத்துல ட்ரெயின் ஆகி அவங்க மேலே வரக்கூடியவங்களா இருப்பாங்க. இதுல எல்லாத்தையும் நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க எந்தெந்த குழந்தைகள் எல்லாத்தையும் நல்லா படிக்காதவன் அப்படின்னு சொல்லி புறந்தள்ளி ஒதுக்கி நீங்க விட்டீங்களோ அந்த குழந்தைகளும் வாழ்க்கையில் நல்லா வந்துருவாங்க. கஷ்டப்பட்டு படிச்சு வந்து அந்த முயற்சி எடுத்து எடுத்து வர்றாங்க. ஸோ அப்போ அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் போது தான் இதெல்லாமே சாத்தியப்படும். அதனால தான் நம்ம வந்து ஃபுல் பாஸ் சிஸ்டத்தையே வந்து இங்கே வச்சிருக்கோம். அது சக்சஸ் மாடல் அப்படிங்கிறதுக்கு தமிழ்நாடு எடுத்துக்காட்டு. ஏன்னா இப்போ ஒரு செமிகண்டக்டர் ப்ராஜெக்ட் வந்தாலும் சரி, டாடா ஒரு மிகப்பெரிய ஏர்பஸ் ரெடி பண்றதா இருந்தாலும் சரி, எந்த பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனி வர மாதிரி இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு ஏன் வர்றான்?
ஆமா,
இங்கே நல்ல லேபர்ஸ் இருக்காங்க, ஸ்கில்டு லேபர்ஸ், நல்ல ஸ்கில்டு லேபர்ஸ் நல்லா இருக்காங்க, பசங்க படிச்சிருக்காங்க, இங்க வந்து மேக்சிமம் படிச்சு நல்லா வந்திருக்காங்க.
அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு ஃபர்ஸ்ட்.
அப்படிங்கிறதுனால தான் சர்வதேச நிறுவனங்கள் இங்கே கொண்டு வந்து பணத்தை குவிக்கிறான், இங்கே கொண்டு வந்து மூலதனத்தை குவிக்கிறான். இந்தியாவில் இருக்கக்கூடிய லேபர்ஸ் எல்லாம் இங்கே வந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் பேஸ் எதுனா இந்த ஸ்கூல் எஜுகேஷன் தான். ஒருத்தன் ஸ்கூல் எஜுகேஷனை முடிச்சு பிளஸ் டூ முடிச்சு வெளியே வரும்போது சக்சஸாக பாஸ் பண்ணிட்டான்னா கண்டிப்பாக அவனுக்கு ஒரு ஐ ஓப்பனிங் இருக்கு. பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, திரும்ப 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 லோ லெவல்ல வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு லேபர்ஸ் இல்லை, ஒரு ஏசி மெக்கானிக் இல்லை, நீங்கள் வந்து ஒரு ஒரு பஞ்சர் ஓட்டுறவன் இல்லை, நீங்கள் வந்து ரோட்டில் வந்து சாதாரணமாக வந்து ஒரு கடை போடுறவன் இல்லை. இது இது
அதான் ஈஷா யோகாவில் கேட்டார் அவரு, ஜா ஜக்கி வாசுதேவன் அவர் சொன்னார், இப்பெல்லாம் விவசாயம் செய்யறதுக்கும் தச்சு தொழில் செய்கிறோம், செருப்பு தைக்கிறதுக்கும் இது மாதிரி செய்யறதுக்கெல்லாம் ஆட்களே இல்லை அப்படின்னு.
நான் என்ன கேட்குறேன், ஒரு சமூகம் முன்னேறது உனக்கு ஏன் பிரச்சனையா இருக்குன்னு கேட்குறேன். நான் ஏன் நான் நான்
நாங்கள் தான் முன்னேறணும், நீங்கள் எப்படி முன்னேறலாம்? நீங்கள் அப்படியே தான் இருக்கணும், நாங்கள் மட்டும் தான் முன்னேறணும், நாங்கள் மட்டும் தான் அதிகாரத்தில் இருக்கணும்.
நான் விவசாயத்தை குறை சொல்லலை, நான் விவசாயம் கூட பண்ண ரெடியாக இருக்கேன். ஆனால் நான் டிகிரி முடிச்சுட்டு விவசாயம் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது எனக்கு. ரெண்டாவது, ஒரு ஏசி மெக்கானிக்காக தான் நீ போகணும். நீ வந்து நான் ஏசி மெக்கானிக்கை கேவலமாக சொல்லலை, உடல் உழைப்பு கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடியவங்க நீ நல்லா சம்பாதிக்கிறாங்க, இல்லாமல்லாம் இல்லை. பட் ஆனால் நீ பெஞ்ச் மார்க் ஃபிக்ஸ் பண்ணாத, இந்த இடத்துல ஃபெயில் ஆகக்கூடியவன் எல்லாரும் மெக்கானிக் வேலைக்கு போகணும், ஐடி அதாவது ஐடிஐ படிக்க போகணும், இவன் வந்து இந்த இதுக்கு போனான், அவன் அந்த இதுக்கு போகணும் அப்படின்னு சிஸ்டத்தை கொண்டு வராங்க. இதே மாதிரி தான் இவங்க கொண்டு வரக்கூடிய புதிய கல்விக் கொள்கையில மூணு வருஷம் டிகிரி இருக்கு பார்த்தீங்களா. ஃபர்ஸ்ட் வருஷம் டிகிரி முடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு வருஷம் டிப்ளமோ கொடுத்து வெளியே அனுப்பிச்சிருவாங்க. அதாவது ஒரு ஒன் கிராஃப்ட் கோர்ஸ், ஆ One year craft course, ரெண்டு வருஷத்துல வெளியே வந்தீங்கன்னா டிப்ளமோ, மூணு வருஷம் நீங்கள் முடிக்கணும்.
ஆமாம், நீங்கள் எப்போ வேணாலும் நீ ட்ராப் அவுட் பண்ணி போய்க்கோ அதுக்கேற்ற மாதிரியான சர்டிஃபிகேட்டை நான் பிரிண்ட் போட்டு கொடுத்துட்றேன்.
இதில் என்ன சிக்கல் அப்படின்னா, நான் நானும் அரியர் வச்சு படிச்சிருக்கேன், எல்லாருமே அரியர் வச்சு படிச்சு தான் வந்திருக்கோம். அப்போ நான் அரியர் வச்சிட்டேன் அப்படிங்கிறக்காக என்ன டிப்ளமோ சர்டிஃபிகேட் கொடுத்து வெளியே அனுப்புறது அப்படிங்கிறது எனக்கு டிகிரிங்கிறது ஒரு பெரிய கனவாக மாறும். ஸோ அப்போ குழந்தைகளை படிப்பிலிருந்து வெளியே அனுப்புறாங்க. அதுதான் வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய புதிய கல்விக் கொள்கையாக இருக்குது. அதுதான் நம்ம எதிர்க்கிறோம். இங்கே முக்கியமான விஷயம்னா பள்ளி கல்விக்கே நீங்கள் பணம் ஒதுக்க மாட்டேங்கிறீங்கிறது தான் பெரிய வருத்தமாக இருக்கு.
இல்ல நீ நிதியும் கொடுக்க மாட்ற, எங்க நிதியை வச்சு நாங்க எங்க பிள்ளைங்களை எப்படியோ படிச்சு கொண்டு வரோம், அதுக்கும் நீ எப்படி இவங்களுக்கு என்னன்னா நம்ம நிதியும் கொடுக்கல, ஆனா எப்படியும் இவங்க படிச்சு மேல வந்துட்டே இருக்கானுங்க, வெளிநாட்டுகளில் வேலைக்கு போறாங்க, கூகுள்ல சிஇஓ போய் உட்கார்றாங்க, ராக்கெட் ஓடுற இடத்துலயும் அவங்க தான் இருக்காங்க. இப்போ இப்போ இந்தியா வந்து சேட்டலைட் ஒன்று லான்ச் பண்ணுச்சு இல்லையா நிலாவுக்கு, அதுக்கு வேலை செஞ்சவங்க யாரு? தமிழ்நாட்டுல இருந்து போனவங்க தான்.
தமிழ்நாட்டில் இருந்து போனவங்க தான், தமிழில் படிச்சவங்க தான்.
ஸோ இப்படி இங்க இருந்து அப்துல் கலாம் போனார், அவர் எந்த கல்விக் கொள்கையில படிச்சாரு? இருமொழி கல்விக் கொள்கை தான்.
அதாவது தமிழ்நாடு ஒரு சக்சஸ் பேட்டர்ன் அப்படிங்கிறதுக்கு பல விஷயங்கள் இந்த பட்ஜெட்லேயே பாருங்க. தமிழ்நாட்டில் தமிழ் மீடியத்திலேயோ இல்லை அரசு பள்ளிக்கூடத்திலேயோ படிச்சுட்டு கல்லூரிக்கு, அரசு கல்லூரிக்கு போகக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு seven point five percentage reservation இருக்கு. நீ கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பையன் வா, உனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், உனக்கு ஒரு ரிசர்வேஷன் இருக்கு. அதுக்கு மட்டுமே இந்த பட்ஜெட்டில் ஐநூற்றம்பது கோடி ரூபா ஒதுக்கப்பட்டிருக்கு. இது ரொம்ப பெரிய விஷயம். கிட்டத்தட்ட போன ஆண்டு நாற்பத்தோராயிரம் மாணவர்கள் இதில் பலனடைஞ்சிருக்காங்க. இதுதான் ரொம்ப முக்கியமானதா இருக்கு. புதுசா இப்ப இருக்கக்கூடிய ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் பதினஞ்சாயிரம் சீட் அதிகப்படுத்தியிருக்காங்க. யாரு? இந்த பட்ஜெட்ல அதிகப்படுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமான விஷயம், சின்ன சின்ன திட்டம் தான், ஆனா ரொம்ப முக்கியமானது. நூறு கோடிக்கு ஒரு சயின்ஸ் பார்க்கை சென்னையில உருவாக்க போறாங்க. நீங்க நம்ம நம்ம என்ன நினைச்சிருப்போம், இப்போ அந்த பெரிய பெரிய சேட்டலைட் தொலைநோக்கு வச்சு அஸ்ட்ரானமெண்டெல்லாம் இருக்காங்க இல்லையா, இதெல்லாம் நம்ம வந்து இங்க இங்க பிர்லா கோளரங்கம் இருக்கு.
ஆமா, அங்க போனாதான் பார்க்க முடியும்.
இதை விட அட்வான்ஸ்டா Singapore, Malaysia, Germany, France, America மாதிரியான நாடுகளில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சயின்ஸ் லேப் வச்சு அந்த சயின்ஸ் லேப் உருவாக்குறதுக்காக அந்த சயின்ஸ் சென்டருக்காகவே நூறு கோடி ஒதுக்குறாங்க.
ஸோ இந்த மாதிரி சயின்ஸ்ல ஆர்வம் இருக்க குழந்தைங்க, இந்த ஸ்பேஸை பத்தி ஆர்வம் இருக்க குழந்தைங்களாம் அங்க போய் ஈஸியா இன்னும் தெளிவா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம்.
ஆமா, இது இல்லாம நம்ம எப்படி அண்ணா நூலகம் இருக்கு பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அது மாதிரி சேலம், ம ஏற்கனவே மதுரையில் ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கோயம்புத்தூர்ல போகிற லைப்ரரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது மாதிரி மற்ற கிராம மற்ற ஒரு நகரப்புற பகுதியில் இருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆமா கலைஞர் நூலகத்தை கொண்டு வர்றாங்க.
கலைஞர் நூலகம் கொண்டு வர போறாங்க.
எவ்வளோ ஒரு பாசிட்டிவான விஷயம். இது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, புதுசாக பள்ளிக்கல்வித்துறைக்கு பிஜி படித்த டீச்சர்ஸ் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தோரு பேருக்கு ரெக்ரூட்மெண்ட் போட்டிருக்காங்க. இது இல்லாமல் கிர அதாவது அண்டர் கிராஜுவேட் டீச்சர்ஸ் எட்நூத்தி நாற்பத்தோரு பேர். இது இல்லாமல் பதினாலு ஹை ஸ்கூல்ஸை மலை பிரதேசங்கள்ல இருக்கு பார்த்தீங்களா, அங்கே உருவாக்குறாங்க. மாணவர்கள் வந்து மலை பிரதேசத்துல இருந்து கீழே இறங்கி வந்து படிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக.
ரொம்ப மழை கால மழை மழை வர காலங்கள்லாம் ரொம்ப சிரமமா இருக்கும் அவங்க அங்க இருந்து இறங்கி வர்றதுலாம்.
ஆமா, அது மாதிரி மேல இருந்து இறங்கி வந்து படிக்க முடியாதுங்களா? ஹை ஸ்கூல்ஸே அங்கே அங்கே ஏற்கனவே எலிமெண்டரி ஸ்கூல்ஸ் இருக்கு, ஹை ஸ்கூல்ஸ்க்கு தான் கீழே வர்றாங்க. ஹை ஸ்கூல்ஸே மேலே கொண்டு வர்றாங்க. புதுசாக பதினாலு ஸ்கூல்ஸ்.
நீங்க எங்களை தேடி வராதீங்க, உங்களை தேடி கல்வி வருது அப்படின்ற மாதிரி.
அது ரொம்ப அது ரொம்ப முக்கியமான விஷயம். இதெல்லாம் இல்லாமல் இன்னொரு ஹைலைட் நீங்களே பார்த்துருப்பீங்க, யூபிஎஸ்சி எக்ஸாம், ஐஏஎஸ் எக்ஸாம் படிக்கிற மாணவர்களுக்கு ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணி மெயின்ஸ் எக்ஸாம் போகிற இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் ஐம்பதாயிரம் ஏன்னா இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ ஐஏஎஸ் பரீட்சை பார்த்தீங்கன்னா முதல்ல ப்ரிலிமினரி எக்ஸாமு, அப்புறம் மெயின் எக்ஸாமு, அதுக்கு பிறகு இன்டர்வியூ. நாம ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு தமிழ்நாடோட பெர்ஃபார்மன்ஸ் குறையுது. இதுக்கு வந்து கோச்சிங் சென்டர் நடத்துகிறவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இங்கே பாருங்க நம்ம பிள்ளைகள்லாம் போகிறாங்க, ஆனால் நம்ம பிள்ளைகளை செலக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா முழுக்க முழுக்க பாஜக ஆட்சியில் தென்னிந்தியாவிலிருந்து வரக்கூடிய, தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய பசங்களை இன்டர்வியூல குறையிற மார்க் போடுறாங்க அப்படின்னு சில இன்ஸ்டியூட்ல சொல்றாங்க. இந்த இன்டர்வியூ குறையிற மார்க் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன் மார்க் ரெண்டு மார்க்காக தான் இருக்கும். அந்த ஒரு மார்க்கில் ஐஏஎஸ் பதவி போயிடும். ஸோ அப்போ நம்ம இப்போ இங்கே என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாங்க அப்படின்னா, ப்ரிலிம்ஸை எல்லாரும் பாஸ் பண்ணிடலாம், மெயின்ஸ் எக்ஸாம் தான் முக்கியம். மெயின்ஸில் நல்ல ஸ்கோர் எடுத்துடலாம். மெயின்ஸில் நல்ல ஸ்கோர் எடுத்துட்டோம்னா இன்டர்வியூவில் நீ எனக்கு ஒரு மார்க் ரெண்டு மார்க் நீ குறைப்ப, மெயின்ஸ் பேப்பரை திருத்துறவனுக்கு நான் தமிழனா, நான் தெலுங்கா, நான் குஜராத்தியான்னு தெரியாது. நான் ஸ்கிரிப்ட் தான் எழுத போகிறேன், இங்கிலீஷில் எழுத போகிறேன், தமிழில் வேணாலும் தமிழ் எழுதிக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் இன்டர்வியூவில் அவனுக்கு தெரியும், இவன் சத்யராஜ், இவன் வந்து திருப்பூர்காரன், இவன் வந்து ஒரு தமிழன், இவன் வந்து எப்படி வந்து ஐஏஎஸ் பாஸ் பண்ணுவான், இவன் நம்ம விடக்கூடாது, இவனுக்கு வந்து ஹிந்தி தெரியாது, ஏதோ ஒரு ஒப்பீனியன் நம்ம மேலே இருக்குல்ல, இந்த ஒப்பீனியனின் அடிப்படையில் எனக்கு ஒரு மார்க் குறைவாக போட்டு நான் ஃபெயில் ஆகிறேன்னு வச்சுங்களேன், நான் மாட்டிக்குவேன். அப்போது தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு வந்துருக்கூடிய இந்த ஐம்பதாயிரம் ஸ்கீம் என்ன, ப்ரிலிம்ஸ் முடிச்சிட்டப்பா, அதுக்கே ப்ரிலிம்ஸ் படிக்கிறதுக்கே நிறைய பணம் தர்றாங்க. நீ கேப் இருக்கு மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுறது, நல்லா படி, உனக்கு ஐம்பதாயிரம் பணம் தர்றோம், இது இல்லாமல் பல ஸ்காலர்ஷிப் தர்றோம், நீ உட்காந்து நல்லா படிச்சு ஹை மார்க் எடுத்து வச்சிட்டோன்னு வச்சுங்களேன், எனக்கு இன்டர்வியூவில் மினிமம் மார்க் போட்டாலே நான் ஐஏஎஸ் பாஸ் பண்ணுவேன்.
பாஸ் பண்ணுவேன்.
ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி ரொம்ப முக்கியம் அது.
ஸோ ஐஏஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகளை உருவாக்குற வேலையும் இப்போ பார்த்துருக்கு.
ஆமாம், இது ரொம்ப முக்கியமான. ரெண்டாவது, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நான் முதல்வன் திட்டத்தில் ஒரு நாற்பத்தோரு லட்சம் பேர் வந்து பயனடைகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு தனியாக ஒரு நூறு கோடி ஒதுக்குறாங்க. ஆர்என்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்வி புலங்களில் ஆர்என்டி பண்ணி ஆர்என்டியின் அடிப்படையில் உருவாக்கப்படக்கூடிய சிலபஸ் பாடத்திட்டங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ நீங்கள் இதெல்லாத்தையும் எடுத்து பாருங்க, பள்ளிக்கல்வித்துறைக்கு நாற்பத்தி எட்டாயிரம் கோடி அப்படிங்கிறது ஏற்கனவே இருக்கக்கூடிய பள்ளிக்கல்வி மெயின்டைன் பண்ணுறது மட்டும் கிடையாது, கிரியேட்டிவ் ப்ரோக்ராம்ஸ், இனோவேட்டிவ் ப்ரோக்ராம்ஸ் அவ்வளவு இருக்கு. இதுதான் கல்விக்கான மாநிலமாக தமிழ்நாட்டை திரும்ப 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 எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கு. இது இன்னைக்கு நேற்று இல்லை, இது திமுக அரசாங்கம் மட்டும் உருவாக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் தமிழ்நாட்டை முதல் முதலாக ஆட்சிக்கு பிடித்த நீதி கட்சி, அன்னைக்கு வந்து தமிழ்நாடுன்னு சொல்ல மாட்டோம், தென்னிந்திய மாநிலங்கள், குறிப்பாக மெட்ராஸ் பிரசிடென்சி. மெட்ராஸ் பிரசிடென்சியை நீதி கட்சி பிடிக்கும் போதே அவங்க பத்தொன்பதாயிரம் ஸ்கூல் உருவாக்குறாங்க, அது பிரைமரி ஸ்கூல்ஸ் உருவாக்குறாங்க. அதுக்கு பிறகு காமராஜர் வர்றாரு, அவர் எக்கச்சக்கமான ஸ்கூல்ஸ் உருவாக்குறாரு. அதுக்கு பிறகு வந்து அண்ணா வர்றாரு, அவர் ஒரு பெரிய கான்ட்ரிபியூட் பண்றாரு. அப்புறம் கலைஞர் வர்றாங்க, அப்புறம் எம்ஜிஆர் வர்றாங்க, ஜெயலலிதா, அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி வர்றாரு, அதுக்கு பிறகு வந்து மு க ஸ்டாலின். இந்த தொடர் ஓட்டம் இருக்கு பார்த்தீங்களா, இது முழுக்க முழுக்க பிரைமரி ஸ்கூல்ஸ்ல இருந்து யூனிவர்சிட்டி வரைக்கும் உருவாக்கி இருக்காங்க இவங்க எல்லாருமே.
ஏன்னா இது எல்லாமே திராவிட சித்தாந்தத்துல இருந்து வரதுனால தான் இவங்க எல்லாமே அப்படி முன்னோக்கி யோசிச்சு இப்படி ஒரு டெவலப்மெண்ட்டை கொண்டு வராங்க.
ஆமா, இது இந்த இந்த சித்தாந்தத்தினுடைய மையமே கல்விதான்.
ஆமா,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நீதி கட்சி உருவாக்கப்படும் போதே ரெண்டு விஷயம் முக்கியமான விஷயம் என்னன்னா, மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில சமஸ்கிருதத்தை தூக்குனது. ஒருத்தன் தமிழ் புலவர் ஆகணும்னா கூட சமஸ்கிருதம் படிக்கணும்னு இருந்துச்சு, முதல்ல அதை தூக்குடா அப்படின்னாங்க.
ரெண்டாவது முக்கியமான விஷயம், மெடிக்கல் படிக்கணும்னா கூட சமஸ்கிருதம் வேணாங்க, அதை தூக்குடா அப்படின்னாங்க. அப்புறம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில தமிழ் பாடத்திட்டமாக வைக்கப்பட்டுச்சு. தமிழுக்கு தனியாக பல்கலைக்கழகம் உருவாக்கணும்னு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை உருவாக்குனாங்க. இன்னைக்கு பிடிஆர் இருக்கார் இல்லையா, அவங்க தாத்தா அதில் மெம்பரா இருந்து அந்த பல்கலைக்கழக துவங்கத்தின முக்கியமான ஆட்கள். ஸோ அப்போ கல்வி பிரைமரி, பார்ப்பனர் அல்லாதார் கல்வி அப்படிங்கிறது ரொம்ப பிரைமரியா இருந்துச்சு. ஏன்னா பிரிட்டிஷ்கார வந்தான், கல்வி நிறுவனத்தை உருவாக்கிட்டான், ஸ்கூல்ஸை கட்டியிருக்கான், காலேஜ் கட்டியிருக்கான். ஆனால் படிக்கிறது எல்லாருமே பிராமின்ஸ் மட்டும் படிக்கிறான், இல்லை ஃபார்வர்ட் கேஸ்ட் படிக்கிறான். நான் பிராமின்ஸ் யாருமே பெருசா படிக்கல. நான் பிராமின்ஸ் இருக்கக்கூடிய, குறிப்பாக இன்னைக்கு இன்னைக்கு தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகமா இருக்கக்கூடிய, அது தலித் சமூகமா இருக்கட்டும், இல்லை வந்து வன்னியர் சமூகமா இருக்கட்டும், இல்லை வந்து கவுண்டர் சமூகமா இருக்கட்டும், முக்க வெள்ளாள சமூகமா இருக்கட்டும், இல்லை வந்து முக்குலத்தோர் சமூகமா இருக்கட்டும், இது மாதிரியான இடைநிலை சாதி இருக்காங்க இல்லையா, இவங்க பெருசாக உள்ள வர முடியல. குறிப்பா நாடார் சமூகம் முதல் கொண்டு யாருமே வந்து பள்ளிக்கல்விக்குள்ள வர முடியாத காலகட்டத்தில் நீதி கட்சி இது மாதிரியான பள்ளிக்கூடங்களை உருவாக்குனதுல ஒரு பெரிய அப்லிஃப்ட்மெண்ட் கிடைச்சது. அது பிறகு காமராஜர் ஒரு பெரிய அப்லிஃப்ட்மெண்ட். இன்னைக்கு வந்து இந்த கல்வி சமூக ரீதியாக சமூக ரீதியாக இருக்கிறதுக்கு இந்த பேட்டர்ன் தான் காரணம், இந்த நூறாண்டு கால உழைப்பு காரணம். இதனால தான் நம்ம முன்னாடி வந்திருக்கோம். ஆனா வட இந்தியாவில் இதெல்லாம் இல்லை. அந்த வட இந்தியாவில் இதெல்லாம் கொண்டு வரணும்னா எங்களை மாதிரி நீங்களும் பெரும் தொகையை கல்வி பேசிக் எஜுகேஷனுக்கு, குறிப்பாக ஆரம்ப கால கல்விக்கு நீங்கள் ஒதுக்கணும் அப்படிங்கிறது தான் நாங்கள் ஒரு மாடலாக இருக்கோம். அந்த மாடலை நீங்கள் பார்த்துங்க. நீங்கள் ஒரு ஐடியா போட்டீங்க, நாங்கள் பணம் தராமல் உங்களை நெருக்குனா நீங்கள் எங்கள்கிட்ட வந்து கை கட்டி நின்று ஹிந்தி படிப்பீங்க அப்படின்னு. ஆனால் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் திருப்பி அடிச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையாக இருக்குது. ஒட்டுமொத்தமாக டேட்டா எடுத்து வச்சு பார்க்கும்போது இந்த எஜுகேஷன் அப்படிங்கிறத இந்த பட்ஜெட் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக மாற்றிருக்கு அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது.